அப்ப இந்த இருள் விலக வேண்டுமானால் இந்த இருளான காலத்தில் மக்கள் இந்த பயத்திலிருந்து இருளின் சக்தியிலிருந்து விடுதலை பெற வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? அதைத்தான் ஆண்டவர் உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படி எனக்கு கட்டளையிட்டார். ஒரு இருளான காலத்திலே தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கு பார்த்தாலும் இருளான சூழ்நிலை தான் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலை மாறுவதற்கு நாம் என்ன செய்வது? இந்த இருளான சூழ்நிலை மாற்றிக்கொள்ளக்கூடிய வல்லமையும் அதிகாரமும் உள்ளவர்கள் தேவனுடைய ஜனங்கள் மாத்திரம்தான். அரசியல்வாதிகளால் இந்த இருளான சூழ்நிலை மாற்ற முடியாது. ஆளுகிறவர்களால் இந்த இருளான சூழ்நிலையை மாற்றிவிட முடியாது. விஞ்ஞானிகளால் இந்த இருளான காலங்களில் இந்த சூழ்நிலையை மாற்ற முடியாது. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்ட தேவ பிள்ளைகளால் இந்த இருளான சூழ்நிலையை மாற்ற முடியும். இந்த இருளை ஜெயிக்க முடியும். இந்த இருளான காலங்களை மாற்றி ஒரு புதிய காரியத்தை இந்த உலகத்தில் கொண்டு வர முடியும். அதுக்கு என்ன செய்வது? இருளை ஜெயிக்கணும்னா என்ன பண்ணுவது? ஒரு இடத்துல இருள், ரூம்ல இருட்டா இருக்குதுங்க. இருட்டை போ, இருட்டை விலகி போ, இயேசுவின் நாமத்தினால சொல்ற இருளை போன்னா போயிருமா? இருட்டு போகணும்னா என்ன பண்ணணும்? லைட்டு போடணும். அங்க ஒரு வெளிச்சம் வந்துட்டா இருள் தன்னால போயிடும். அல்லேலூயா. வெளிச்சம் வந்துட்டா இருள் தன்னால போயிடும். இருளை ஜெயிக்கக்கூடிய வல்லமை வெளிச்சத்துக்கு மாத்திரம்தான் உண்டு. அதனால தான் தேவ பிள்ளைகளாகிய நாம் எல்லாம் கவனிங்க. ரெண்டு காரியம் பாஸ்டர் கல்யாணகுமார் அவங்க வந்து திரும்ப திரும்ப சில காரியம் சொன்னாங்க. நீங்க நல்லா கவனிச்சா உங்களுக்கு விளங்கும். ஒரு பக்கம் ஜெபம், ஜெபம் மட்டும் பண்ணினால் போதாது, இன்னொரு பக்கம் செயல்பட வேண்டும். மிஷினரிகளை அனுப்பணும், சுவிசேஷத்தை அறிவிக்கணும், செயல்பட வேண்டும். ரெண்டும் நடந்தால்தான் அந்த இருளின் சக்திகளை நம்ம மேற்கொள்ள முடியும். இருளின் ஆதிக்கங்களுக்கு முடிவை உண்டாக்க முடியும். இந்த ரெண்டு காரியமும் ரொம்ப அவசியம். ஜெபிக்கணும், செயல்பட வேண்டும். அப்ப இந்த இருள் விலகுவதற்கு என்ன வெளிச்சம், எதை வைத்து ஆண்டவர் இந்த இருளை ஜெயிக்கும்படி நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார்? ஒன்று மூன்று வேத வசனங்களை நாம் சுருக்கமாய் தியானித்து ஜெபிக்க போகிறோம். நம்முடைய சுற்றி வர வந்து காணப்படுகிற இந்த இருளின் கிரியையிலிருந்து இந்த இருளான சூழ்நிலை மாறி ஒரு வெளிச்சம் கொண்டு வர நாம் என்ன செய்ய வேண்டும்? சென்னை பட்டணத்திலே பலவிதமான இருள், பாவ இருள், சாப இருள், மதுபானம் என்கிற இருள், விபச்சார வேசித்தனம் என்கிற இருள், அநீதி என்கிற இருள், லஞ்சம் ஊழல் என்கிற இருள், பலவிதமான அசுத்தங்கள் என்கிற இருள் இந்த பட்டணத்தின் பல பகுதிகளை ஆட்கொண்டிருக்கிறது. இருளின் ஆதிக்கத்தை நாம் பார்க்கிறோம். இருளின் கிரியைகளை நாம் பார்க்கிறோம். இருளின் கிரியைகள் என்றாலே சாத்தானுடைய கிரியைகள், இருளிலிருந்து கிரியை செய்கிற பிசாசினுடைய கிரியைகள். அவனுக்கென்று ஒரு காலம் கொடுக்கப்பட்டு அவன் பலமாய் கிரியை செய்கிறான். இந்த இருளான சூழ்நிலை மாறி ஒரு வெளிச்சம் வருவதற்கு என்ன செய்ய வேண்டும்? முதலாவது மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை கவனியுங்கள். இயேசு சொல்லுகிறார், நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். அல்லேலூயா. நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த சென்னை பட்டணத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களை பார்த்து சொல்லுகிறார், நம்மை பார்த்து சொல்லுகிறார், என் பிள்ளைகளே, ரட்சிக்கப்பட்ட நீங்கள் தான் இந்த இருளை விரட்ட முடியும். ரட்சிக்கப்பட்ட அபிஷேகம் பெற்ற உங்கள் மூலமாகத்தான் இந்த இருளை அப்புறப்படுத்த முடியும். சென்னை பட்டணத்தின் இருளை மாற்றி அதற்குள்ளே வெளிச்சத்தை கொண்டு வர உங்களாலே முடியும், உங்களாலே முடியும், உன்னாலே முடியும். அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சம். நீங்க ஒளி வீச ஆரம்பிச்சிட்டா இருள் தன்னாலே விலகி போய்விடும். இருட்டால வெளிச்சத்தை ஜெயிக்கவே முடியாது, ஆனால் வெளிச்சத்தால் இருளை ஜெயிக்க முடியும். அதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் தான் வெளிச்சம். உங்க மூலமாகத்தான் இந்த இருளை விரட்ட முடியும். இந்த இருளான காலங்களை அப்புறப்படுத்தி மக்களுக்குள்ள ஒரு வெளிச்சத்தை கொண்டு வர வேண்டுமானால் என்னை அறிந்த என் பிள்ளைகளாயிருக்கிற உங்கள் மூலமாகத்தான் முடியும். ஆமென். அப்ப நாம் ஒவ்வொருவரும் இயேசுவுக்காக வெளிச்சமாய் மாற வேண்டும். இந்த முள்ளிரவு ஜெபத்தினுடைய நோக்கமே என்னது? லைட் அப் சென்னை. சென்னையை வெளிச்சமாக்குங்க அப்படிதான் போட்டிருக்கு இல்ல? இந்த விளம்பரத்துல பாருங்க, light up Chennai all night prayer. இந்த சென்னை பட்டணத்தை வெளிச்சமாக்குங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லா தேவ பிள்ளைகளும் கர்த்தருக்காக நம்ம வெளிச்சமா மாறணும். ஆண்டவர் சொன்ன மாதிரி நாங்கள் இந்த உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறோம், நான் வெளிச்சமா இருக்கணும் அப்படின்னு நம்ம அர்ப்பணித்துக் கொள்ளுவது. நாம் வந்து இந்த வெளிச்சம் வீசுவது முதலாவது நம்முடைய வாழ்க்கை. நம்முடைய வாழ்க்கை பிரகாசிக்கணும். உங்களுடைய வாழ்க்கையை பார்க்கிறவங்க அதுல இயேசுவின் வெளிச்சத்தை மற்றவர்கள் பார்க்க வேண்டும். முதலாவது நம்முடைய வாழ்க்கை பிரகாசித்தா உங்க மூலமா நீங்க வேலை செய்கிற இடத்துல எல்லாம் வெளிச்சம் பரவி செல்லும். நீங்க இருக்கிற தெருவில் வெளிச்சம் பரவும், நீங்க இருக்கிற ஏரியாவில் வெளிச்சம் பரவும். அப்ப அங்க இருக்கிற இருளின் ஆதிக்கங்கள் தானாக அழிக்கப்பட்டு விடும். ஒவ்வொரு தேவ பிள்ளையும் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக ஒளி வீச ஆரம்பிச்சா சாத்தானுடைய இருளின் வல்லமைகள் தானாக ஓய்ந்து போகும், தானாக குறைந்து குறைந்து அழிந்து போகும். ஆகவே நாம் வெளிச்சம் வீசுகிறவர்களாக காணப்பட வேண்டும். ஆதி திருச்சபையில விசுவாசிகளை குறித்து நம்ம வாசிக்கும் போது பாருங்க, அவங்க ஒளி வீசக்கூடியவங்களா வெளிச்சம் கொடுக்கக்கூடியவங்களா இருந்தாங்க. அதுல என்னை ரொம்ப கவர்ந்து கொண்ட ஒரு வார்த்தை அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ரெண்டாம் அதிகாரம், அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனம் பாருங்க. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனம். அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்திலே அனுதினமும் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பம் பிட்டு மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இருதயத்தோடும் போஜனம் பண்ணி தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். ஒரு கூட்ட ரெண்டு கூட்ட மக்களை பற்றி சொல்லப்படுகிறது. ஒன்று ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள். அவங்க எப்படி இருந்தாங்களாம்? அவங்க வந்து மகிழ்ச்சியோடு இருந்தாங்க, கபடமில்லாத இருதயத்தோட இருந்தாங்க, தேவனை துதிக்கிறவர்களாக இருந்தாங்க. இன்னொரு கூட்ட மக்கள், இன்னும் ரட்சிக்கப்படாத ஒரு கூட்ட மக்கள், அவங்கள தான் ஜனங்கள் என்று வேதம் குறிப்பிடுகிறது. ஜனங்கள் எல்லாரிடத்திலும் இவர்கள் தயவு பெற்றிருந்தார்கள். ஜனங்கள்லாம் இவங்களை பார்க்கறாங்க, யார் இவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க, இவங்க யாரையும் புறம் கூற மாட்டேங்கிறாங்க, அடுத்தவங்களை குறை சொல்ல மாட்டேங்கிறாங்க, சண்டை போட மாட்டேங்கிறாங்க, எல்லாத்துக்கிட்டையும் அன்பா இருக்கிறாங்க, சிரிச்ச முகமா இருக்கிறாங்க, எல்லாத்துக்கிட்டையும் பாசத்தோட பழகுறாங்களே, யார் இவங்க? இவங்க கிறிஸ்தவர்கள், இயேசுவை ஏற்றுக்கொண்டவங்க, இயேசுன்ற ஒருவரை இரட்சகராக சுதந்திரித்து கொண்டவங்க. அப்போ பொது ஜனங்கள், இயேசுவை அறியாத மக்கள் அவர்களை தயவு பாரா கொடுத்தாங்க. தயவு அவங்களுக்கு இடத்துல தயவு பெற்றவர்களாக இருந்தாங்க. அப்படின்னா இவங்க அவங்க மேல மரியாதை வைத்திருந்தாங்க, அவங்களுக்கு உதவி செய்தாங்க. சாதாரண ஜனங்கள் இவங்க மேல விசேஷித்த மரியாதை வைத்து உதவி செய்கிறவர்களாக இருந்தார்கள். அந்த மாதிரி ஒரு சாட்சியான வாழ்க்கை அவர்கள் வாழ்ந்தார்கள். அதைத்தான் நம்ம வந்து அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல பதினேழாம் அதிகாரத்தில் நீங்க வாசிக்கும் போது தேவ வசனத்தை அவர்கள் பெரையா பட்டணத்தார் இப்படி இருக்கிறதா என்று தியானித்ததுனால பதினோராம் வசனம் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள். நல்ல குணம் உள்ளவங்க. அந்த ஊர் மக்கள் சொன்னாங்க, இவங்க வந்து நல்ல குணம் உள்ளவங்க, நல்ல சுபாவம் உள்ளவங்க, இவங்க இயேசுவை தான் ஆராதிப்பாங்க, இயேசுவை பற்றி சொல்லுவாங்க, ரொம்ப அன்பா இருப்பாங்க, இவங்களுக்குள்ள சண்டை போட மாட்டாங்க, அடுத்தவங்களை பற்றியெல்லாம் பேச மாட்டாங்க, இவங்க கவலையா இருக்கிறத பார்க்கவே முடியாது, எப்பவுமே சந்தோஷமா இருப்பாங்க, அவங்களுடைய முகம் மலர்ச்சியா இருக்கும். இந்த மாதிரி ஒரு சாட்சி. அதான் வெளிச்சம். ஒளி வீசுறதுன்னா என்ன? மெழுகுவர்த்தி கையில் வச்சுட்டு போறதா? நம்முடைய வாழ்க்கை பிரகாசிக்க வேண்டும். இயேசுவை நம்முடைய வாழ்க்கையிலே காண்பிக்க வேண்டும்.
ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தார், கணவன் மனைவி ரெண்டு பேரும் வேலை செய்தாங்க, ரெண்டு பிள்ளைகள், தினம் குடும்ப ஜெபம் பண்ணுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை குடும்பமாக சர்ச்சுக்கு போவாங்க, வருவாங்க. அவங்களாம் குடும்பமாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருப்பாங்க. பக்கத்து வீட்டில் ஒரு இந்து சகோதரர் இருந்தார். அவர் வந்து இந்த குடும்பத்தை கவனித்து கொண்டே இருந்தார். எங்கள் வீட்டில் கணவன் மனைவிக்கு பிரச்சனை வருது, பிள்ளைகள் பிரச்சனை, அப்பப்போ சண்டை முறுமுறுப்பாக இருக்குது. இந்த குடும்பத்தில் என்ன சந்தோஷமாக இருக்கிறாங்களே, சர்ச்சுக்கு போகிறாங்க வர்றாங்க, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இல்லை, திங்கள் செவ்வாய் புதன் எந்த நாள் பார்த்தாலும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. ஒரு நாளும் துக்கத்தோடு இவங்களை பார்த்ததே இல்லை அப்படின்னு ஒரு நாள் சில மாதமாய் கவனிச்சுட்டு அந்த ஐயா வந்து கேட்டார். பக்கத்து வீடு தானே, அவர்கிட்ட கேட்டார், நீங்கள் எப்படி எப்பவுமே சந்தோஷமாக இருக்கிறீங்க, உங்களுக்கு பிரச்சனைன்னு இருக்காதா? இப்போ எங்கள் குடும்பத்தில் எத்தனையோ தேவை பிரச்சனை வருது, அப்பப்போ முறுமுறுப்புகள், சண்டைகள், கொஞ்சம் வாக்குவாதங்கள், பிள்ளைகள் பிரச்சனை, ஒரு நிம்மதியே இல்லாமல் தான் இருக்கிறோம். நீங்கள் எப்படி எப்பவுமே சந்தோஷமாக இருக்கிறீங்க? நீங்கள் நீங்களும் சந்தோஷமாக இருக்கீங்க, மனைவி பார்த்தா சந்தோஷமாக இருக்காங்க, பிள்ளைகள் பார்த்தா சந்தோஷம், உங்கள் வீட்டில் எப்போவுமே சிரிப்பு சத்தம், மகிழ்ச்சியான சத்தம், பாட்டு பாடுறீங்க, ஜெபிக்கிறீங்க, அது எப்படி என்பதாக கேட்டார். அப்போ சொன்ன காரணம் இயேசு. இயேசு எங்களுக்குள்ளே இருக்கிறார், எனக்குள்ளே இயேசு இருக்கிறார், என் மனைவிக்குள்ளே இயேசு இருக்கிறார், பிள்ளைகளுக்குள்ளே இயேசு இருக்கிறார். அவர் எங்களை சந்தோஷமாக வச்சிருக்கிறார், நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம். அப்போ உங்களுக்கு பிரச்சனைலாம் இருக்காது? அது இருக்கும், எல்லா குடும்பத்தில் இருக்கிற மாதிரி எங்களுக்கு பண பிரச்சனை, சில வியாதி, அது வரும் போகும். இதெல்லாம் இருந்தாலும் அது ஒன்றை குறித்து நாங்கள் கவலைப்படுவதில்லை. இயேசு பார்த்து கொள்ளுவார். எங்களை இயேசு எல்லாவற்றிலும் குறைவில்லாமல் வைத்திருக்கிறார். அதனால நாங்கள் கவலைப்படுறது துக்கப்படுவது இல்லை, சந்தோஷமா இருக்கிறோன்னு சொன்னார். இவருக்கு ஒண்ணுமே விளங்கலை, இப்படி ஒரு உலகத்துல வாழ முடியுமா அப்படின்னு யோசித்து கொண்டிருந்தார். ஏதாவது எங்களுக்கு நடக்கணும், பார்க்கணும், எப்படி இவங்க சொல்ற மாதிரி உண்மையான்னு நினைத்து கொண்டிருந்த போது இந்த கிறிஸ்தவ குடும்பத்திலிருந்து அவருடைய மனைவி திடீரென்று வியாதிப்பட்டு மரிச்சிட்டாங்க. அவங்க மனைவி மரிச்ச உடனே இந்த பக்கத்து வீட்டுக்காரருக்கு இப்ப என்ன ஆசை, இவர் துக்கத்தோடு பார்க்கணும், இப்ப என்ன பண்ணுவார் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு மூன்று நாட்களாய் பார்த்துக்கிட்டே இருந்தார். அவங்க வெளியே வரவே இல்லை. அது ஒரு துக்கம் தானே, மனைவியனுடைய மரணம், அடக்காராதனை முடிந்தது, வீட்டில் ஒரு ஆராதனை எல்லாம் வச்சுருந்தாங்க, ஸ்தோத்திர கூட்டம் முடிந்தது. அதன் பிறகு இவர் பார்த்துக்கிட்டே இருந்தார், இந்த ஆளை பார்க்கணும், இப்போ எப்படி இருக்கிறான்னு பார்க்கணும், மனைவி இறந்துட்டாங்க, பிள்ளைகள் இருக்கிறாங்க, இவர் இப்போ துக்கப்படுவார்ல, அழுவார்ல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூன்று நாளுக்கு வரைக்கும் அவர் வெளியே பார்க்க முடியலை. சில நாட்கள் கழித்து வெளியே வந்தார். எப்பொழுதும் போல சிரித்த முகத்தோட பார்த்து இவரை பார்த்தோன்னே, ஸ்தோத்திரம், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, மலர்ந்த முகத்தோடு பேசினார். பிள்ளைகளை கூட்டிட்டு ஸ்கூலுக்கு கொண்டு விட்டுட்டு வேலைக்கு போனார், திரும்பி வந்தார், சந்தோஷமா இருக்கிறாரு.
இவரால் நம்பவே முடியல, இது என்ன அப்படி ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்லி ம கேட்டார். திருப்பி கூப்பிட்டு, ஐயா எல்லாம் உங்க மனைவி பிள்ளைகள் எல்லாம் நல்லா இருக்கும்போது சந்தோஷமா இருந்தீங்க, உங்க மனைவி இறந்துட்டாங்க, இப்பவும் நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்களே, அது எப்படி? எப்படி நீங்க அழாம துக்கம் இல்லாம எப்படி இருக்கிறீங்க? நான் அழுதேன், என் மனைவியை நான் ரொம்ப நேசித்தேன், என் பிள்ளைகளுக்கு அவங்க தாயா இருந்தது கவனிச்சது. நான் அழுதேன், ஒரு நாள் ரெண்டு நாள் அழுதேன். ஏன்னா எனக்கு நானும் ஒரு மனுஷன் தானே. ஆனால் ஆண்டவர் என்னை ஆறுதல் படுத்தினார். நான் இருக்கிறவனுக்கு உன் பிள்ளைகளை நான் பார்த்து கொள்ளுவேன், ஆசீர்வதிப்பேன், நீ கலங்காத, நீ ஆறுதல் படுத்தினால இயேசுக்குள்ள நான் இப்போ மறுபடியும் சந்தோஷமாயிட்டேன். ஏன்னா இப்போ என் மனைவி உயிரோடு இருக்கிறா, இயேசுவோடு இருக்கிறா. இயேசு திரும்ப வரும்போது என் மனைவியை கொண்டு வருவார், எனக்கு தெரியும், என் பிள்ளைகளுக்கு தெரியும். அதனால எங்களுக்கு கலக்கம் இல்லை, பயம் இல்லை, நாங்கள் அழுது கொண்டு இருப்பதில்லை. அந்த நேரம் அழுதோம், அதை கடந்து வந்துட்டோம், இனிமே அவ்வளவுதான், இன்னும் நாங்கள் சந்தோஷமாக தான் ஆண்டவர் எங்களை வச்சிருக்கிறார். இந்த ஆளுக்கு விளங்கி கொள்ளவே முடியல, இப்படி ஒரு கடவுளா, இப்படி ஒரு சந்தோஷம் கொடுக்கிற ஒரு ஆண்டவரா, எந்த சூழ்நிலையிலும் மகிழ்ச்சியா இருக்க முடியுமா? அந்த இயேசு கொடுக்கிறார்னா அந்த கடவுளை பற்றி எனக்கு சொல்லுங்க, உங்க ஆண்டவரை பற்றி எனக்கு சொல்லுங்க. நானும் எத்தனையோ கடவுளை பற்றி அறிஞ்சிருக்கிறேன், கும்பிட்டு பார்க்கிறேன், இப்படி இருந்தது இல்லையே அப்படின்னு அவர் கேட்டார். அதுதான் ஆதி திருச்சபையில வசனம் தெளிவா சொல்லுகிறாரு, அவங்க எப்பொழுதும் மகிழ்ச்சியா இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஆவில நிரம்பி அந்நிய பாஷை பேசுற விசுவாசி கூட ஆபீஸ்ல போய் பக்கத்துல உள்ளவங்ககிட்ட அழுதுகிட்டு இருக்கிறீங்க, ஒரே கஷ்டம், வீட்டில் ஒரு நிம்மதியே இல்லை, வீட்டில் அந்த பிரச்சனை. அவன் எப்படி இயேசு உங்களை பார்க்க முடியும்? ஓ, நம்ம வீட்டில் இருக்க மாதிரி இவங்க கதை சர்ச்சை ஒன்று தான், நான் கோயிலுக்கு போகிறேன், அவங்க சர்ச்சுக்கு போகிறாங்க, அவ்வளோதான், வேற வித்தியாசம் ஒன்றும் இல்லை. யோசித்து பாருங்க. உங்க துக்க முகத்தினால நீங்க வந்து இயேசுவை காண்பிக்கிறதுக்கு பதிலாக அவரை துக்கப்படுத்தி வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறீங்க. நீங்க தானே வெளிச்சமா பிரகாசிக்கணும், உங்களுடைய முகம் பிரகாசிக்கணும். இல்லை, வேலை செய்யற இடத்துல, வசிக்கிற இடத்துல, உங்களுடைய தெருவில் உங்களை பார்க்கிறவங்க மன மகிழ்ச்சியா பார்க்கணும். இல்லை, எப்படி நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு கேட்கணும். இல்லை, இயேசு உங்களுக்குள்ள இருக்கிறதை அவங்க அறிந்து கொள்ளணும். இல்லை, யோசித்து பாருங்க, நாம் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சின்ன சின்ன காரியத்துக்கு முறுமுறுத்து சண்டை போட்டு ஆண்டவர்கிட்டையும் போய் நான் அழுகிறேன்னு சொல்லி உப நான் வந்து ஆஃபீஸில் போய் எல்லாத்துக்கிட்டையும் போய் நம்ம கஷ்டத்தையே சொல்லி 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 இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் என்பதை மற்றவர்களுக்கு காண்பிப்பதற்கு பதிலாக என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் தான் வெளிச்சம்.
எல்லாரும் பயந்து கொண்டிருக்கிறாங்க. ஐயா, இந்த உலகத்துல அடுத்து ஒமைக்ரான், அடுத்தது இன்னொரு கொள்ளை நோய் வரும்னு சொல்றாங்க. தடுப்பூசி போட்டாச்சு, ரெண்டு போட்டாச்சு, மூணாவது பூஸ்டர் போடுன்றாங்க. இன்னும் நாலு மாசம் கழிச்சு இன்னொரு ஊசியை சொல்லுவாங்க. எப்படி வாழ போகிறோம் இந்த உலகத்துல, இனி வாழ்நாள் முழுவதும் நீங்கள் கொள்ளை நோயோட வாழ்ந்து பழகி கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார்கள். எப்படி இந்த உலகத்துல வாழ போகிறோம்? உலகம் பயந்து கொண்டிருக்கிறது. இந்த பயந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு மத்தியிலே நம்மை தைரியப்படுத்துகிற, சந்தோஷமாய் வைத்திருக்கிற, பயமில்லாமல் வைத்திருக்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார் என்று அவர்களுக்கு காண்பிக்கும்படி நீங்கள் ஒளி வீச வேண்டும். எங்களுக்கு பயமே இல்லைங்க, நாங்க சந்தோஷமா இருக்கிறோம். அவங்களும் பயப்படுறாங்க, அந்நிய பாஷை பேசுற நீங்களும் பயப்படுறீங்க. அவங்களும் ஒரே பயமா இருக்கு, மரணம் வந்துருமான்னு பயமா இருக்குன்றாங்க. நீங்க அந்நிய பாஷை பேசிக்கிட்டா எங்களுக்கு மரண பயமா இருக்குன்றீங்க. என்ன வித்தியாசம்? அன்றைக்கு ஆதி திருச்சபை விசுவாசிகளை உலக மக்கள் பார்க்கும்போது ஆச்சரியமாய் பார்த்தார்கள். இவங்க எப்பொழுதும் மனமகிழ்ச்சியாய் இருக்கிறார்கள், கபடமற்ற ஒரு இருதயத்தோடு இருக்கிறாங்க, எல்லாத்துக்கிட்ட அன்பா ஐக்கியமாய் இருக்கிறார்கள், இவர்கள் வித்தியாசமானவர்கள். ஒளி வீசினார்கள், வெளிச்சம் கொடுத்தார்கள். ஆகவேதான் எருசலேம் பட்டணத்திலே எழுப்புதல் வேகமாய் பரவினது, இருளின் ஆதிக்கங்கள் அழிந்தது. ஒரு சர்ச்சில் கிறிஸ்துமஸ் பண்டிகை, இந்த பாட்டு ஆராதனைன்னு வைப்பாங்கல்ல, குடும்பம் குடும்பம் வந்து பாட்டு பாடுவாங்க. அப்போ வந்து ஒரு வாலிப தம்பி வந்தான். அவன் வந்து சொன்னான், நானும் ஒரு பாட்டு பாடுறேனே அப்படின்னு. சரின்னு சொன்ன உடனே சர்ச்சைக்கு இப்போதான் வந்திருக்கிறான், அவனை விட்டாங்க. அந்த வாலிபன் வந்து பாட்டு பாட முன்னால் சொன்னால், எனக்கு கிறிஸ்துவ பாட்டெலாம் ரொம்ப தெரியாது, நான் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவன், இப்போதான் கொஞ்ச நாள் சர்ச்சுக்கு வர ஆரம்பிச்சாரு, தெரிஞ்ச ஒரு பாட்டை பாடுறேன், ஆனால் அதை விட முக்கியம் ஒரு சம்பவத்தை, ஒரு காரியத்தை சபைக்கு சொல்லணும், அதை சொல்லட்டுமா அப்படின்னு கேட்டேன். போதகர் சரி சொல்லு தம்பின்னாங்க. அவன் சொன்னான், நான் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவன், ஒரு சினிமா நடிகரை என் தெய்வமாக கொண்டிருந்தேன், அவரை தான் தெய்வம்னு சொல்லுவேன், எந்த கடவுளையும் வணங்க மாட்டேன். அவருடைய படம் ரிலீஸ் ஆகுதுன்னா முந்தின நாள் ராத்திரியே போய் தேட்டர் வாசல்ல நின்றுருவேன், முதல் டிக்கெட் எடுக்கணும், முதல் ஷோ பார்க்கணும்னு சொல்லி. அவ்வளவு அந்த நடிகர் மேலே கிரேசியா இருந்து அவரை தான் கடவுள்னு நான் சொல்லுவேன். மற்றபடி எனக்கு கடவுள் நம்பிக்கையெல்லாம் கிடையாது. ஆனால் வேலை தேடி நான் வந்த சென்னைக்கு என் நண்பரோட நான் தங்கியிருந்தேன், என் கூட படித்த ஒரு நண்பரோட.
காலேஜில் ஒன்றா படித்தோம். அவரோட கூட நான் தங்கி இருந்தேன். அவர் வந்து நல்ல கிறிஸ்தவர். நான் அவருடைய வாழ்க்கையை கவனித்து கொண்டே இருந்தேன். அவர் காலையில் எழும்பி வேதம் வாசிப்பார், ஜெபம் பண்ணுவார், ரொம்ப அன்பாக இருப்பார், எல்லாத்துக்கிட்டையும் அன்பாக பழகுவார், என்கிட்ட அன்பாக இருந்தார். நான் வந்து இந்த மாதிரி இயேசு கிறிஸ்துவை நம்பாதவன்னு அவருக்கு தெரியும். ஒரு நாள் கூட என்னை பார்த்து நீ இயேசுவை நீ ம என்னை ஏற்றுக்கொள்ளணும், மதம் மாறணும் அப்படிலாம் பேசினதே கிடையாது. ஆனால் அவருடைய வாழ்க்கையை நான் கவனித்து கொண்டே இருந்தேன். இப்படி ஒரு மனிதன் வாழ முடியுமா? எனக்கு ஒரு கேள்வி. ஒரு வாலிபன் இந்த காலத்தில் இப்படி ஒரு வாலிபன் இப்படி வாழ முடியுமா? எவ்வளோ அன்பாக இருக்கிறாரு, பரிசுத்தமாக இருக்கிறாரு, ஜெபம் பண்ணுகிறாரு. நான் வந்து சம்பந்தமில்லாத ஆள், குடும்பத்தான் கிடையாது, என்ன அன்பை கவனித்து கொள்ளுகிறார். அவருடைய வாழ்க்கையை நான் கவனித்த போது இவர் வணங்குகிற அந்த இயேசு உண்மையான கடவுளாக இருக்க வேண்டும் என்பதை அறிந்து கொண்டேன். யாரும் எனக்கு இயேசுவை பற்றி சொல்லலை, அவரும் இயேசுவை பற்றி எனக்கு சொல்லவில்லை. என் நண்பருடைய வாழ்க்கை என்னை பாதித்தது. அவருடைய வாழ்க்கையை நான் கவனித்த போது எனக்குள்ளே ஒரு மாற்றத்தை உண்டாக்கினது. இவரே இப்படி இருந்தா இவர் வணங்குகிற கடவுள் எப்படிப்பட்டவராய் இருப்பார்? அவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்று என் நண்பரிடத்தில் கேட்டேன். அப்பொழுது அவர் எனக்கு புதிய ஏற்பாட்டை கொடுத்து வாசிக்க சொல்லி இந்த இயேசுவை பற்றி நான் அறிந்து கொண்டு இன்றைக்கு நான் இயேசுவை விசுவாசிக்கிறேன் என்பதாய் சபையில சாட்சி சொன்னார். அல்லேலூயா சொல்லுங்க. உங்களை பற்றி யாராவது அப்படி சொல்லியிருக்காங்களா? நீங்க வேலை செய்கிற இடத்துல, வசிக்கிற இடத்துல, நீங்க குடியிருக்கிற இடத்துல யாராவது உங்களை பற்றி அப்படி சொல்லும்படியான ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழுகிறீர்களா? நான் அப்படி வாழுகிறேனா? நாம் அப்படி வாழுகிறோமா? என் வாழ்க்கை இன்னொருவரோடு பேசுகிறதா? நீங்கள் தான் வெளிச்சம். நீங்க ஒளி வீச வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை ஒளி வீச வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை வெளிச்சம் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு கிறிஸ்தவர்களை சாட்சியாக வாழும்படி வெளிச்சம் வீச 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 எல்லா இருளின் ஆதிக்கங்களும் ஒளிந்து போகும். இருளை ஜெயிப்பதற்கு வெளிச்சத்தை பரவ செய்ய வேண்டும். ஒவ்வொரு கிறிஸ்தவர்களை வெளிச்சமாய் மாறும் பொழுது இருளின் ஆதிக்கங்கள் தானாய் முடக்கப்பட்டு விடும். இந்த பிசாசின் கிரியைகள் முடக்கப்பட்டு விடும். கொள்ள நோய், பூமி அதிர்ச்சி, எத்தனை பாடு, உபத்திரவங்கள், நெருக்கங்கள் இருளாக எழும்பி வந்தாலும் கிறிஸ்தவர்கள் எழும்பி ஒளி வீசும் போது அந்த இருளின் கிரியைகள் எல்லாம் முடக்கப்பட்டு விடும். அதுதான் ஒரே வழி. நாம் வெளிச்சம் வீசணும். ஆண்டவரே, நான் ஒளியா இருக்கணும்.
அதற்கு நம்முடைய ஆண்டவரோடு நமக்கு இருக்கிற ஐக்கியம் அது ரொம்ப முக்கியம். இப்போ மோசே தேவ சமூகத்தில் போய் மலையில காத்திருக்கும் போது அவருடைய முகம் பிரகாசிக்கிறாரு, வெளிச்சம். அவருடைய முகத்தில் ஒரு வெளிச்சத்தை பார்க்குறாங்க. அவருக்கு தெரியல அவருடைய முகத்தில் இருக்கிற வெளிச்சம். அவர் மலையிலிருந்து இறங்கி வந்த போது அவரை பார்க்க முடியாத அளவுக்கு அவருடைய முகம் பிரகாசிக்கிறாரு. அதனால முக்காடு போட்டுக்கொள்ளுங்க, அவருடைய முகத்தை எங்களால நேர்ல பார்க்க முடியல, அந்த அளவிற்கு ஒரு வெளிச்சம். காரணம் என்ன? ஆண்டவருடைய முகத்தை பார்த்து பார்த்து தேவனோடு தனித்திருந்து பேசி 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 அவருடைய வெளிச்சம் மோசைக்குள்ளே வந்து விட்டது. நீங்க எவ்வளவு நேரம் தனியா ஆண்டவருடைய சமூகத்துல போய் அந்த நீதியின் சூரியனாகிய இயேசுடைய முகத்தை பார்த்து பார்த்து ஜெபித்து ஜெபித்து துதித்து துதித்து காத்திருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவருடைய வெளிச்சம் உங்களுடைய வாழ்க்கையிலே வரும். உங்களுடைய முகத்திலே அது தெரியும். அதுல கவலை இருக்காது, பயம் இருக்காது, கோபம் எரிச்சல் இருக்காது, சாந்தம் இருக்கும், அமைதி இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும், ஒரு மகிழ்ச்சி உங்களுடைய முகத்துல தான் அது தெரியும்.